العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. அல்லாஹ்வின் பேரருளால் ஆறாம் இரவினுடைய தராவீஹ் தொழுகையை முழுமைப்படுத்திவிட்டு மஸ்ஜிதில் அமர்ந்திருக்கும் நம்மவர்கள் மீது அல்லாஹ் அருள் புரிவானாக. நமது குற்றங்களை மன்னித்து அவனுடைய நல்லடியார்களின் பட்டியலில் நம் யாவரையும் சேர்த்தருள் புரிவானாக. நோயில்லா வாழ்வும் குறைவில்லா செல்வமும் அல்லாஹ் எக்காலமும் தந்தருள் புரிவானாக. நல்லோர்களே, ஒரு முஸ்லிமானவர் இரையச்சம் உள்ளவர் என்பதற்கு அடையாளமே அவர் ஹலால் ஹராமை பேணுவதுதான். ஒரு முஃமின் அல்லாஹ்வை நம்பி வாழுகிறார் என்றால் அவர் முதலில் செய்ய வேண்டியது ஹராமை விட்டுவிட்டு ஹலாலை ஆதரிக்க வேண்டும். இந்த ஹராம் ஹலால் என்பது ஏதோ ஆடுகளை மாடுகளை அறுத்து சாப்பிடுவதில் மட்டுமல்ல, மனிதன் பேச்சு பேசுகிற பேச்சிலிருந்து, மனிதனுடைய வியாபாரத்திலிருந்து, மனிதன் தொடுகிற செயல்படுகிற குடும்ப வாழ்வு, வியாபாரம், கொடுக்கல் வாங்கல், நடை உடை பாவனை அனைத்திலும் இந்த ஹலால் ஹராம் என்பது உண்டு. ஆனால் இன்றைக்கு ஹலால் என்று சொன்னாலே ஆடுகளை அறுப்பதும் மாடுகளை அறுப்பதும் இதில் மட்டும்தான் பேணுவது என்று நாம் இவற்றை ஒரு குறுகிய வட்டத்துக்குட்பட்டதாக ஆக்கி வைத்திருக்கிறோம். அப்படி அல்ல, ஹலால் ஹராம் என்பதனுடைய சட்டங்கள் அது விரிவானது, மிக பிரம்மாண்டமானது. மனித வாழ்வுக்கு, குறிப்பாக முஃமின்களினுடைய வாழ்வின் அடிப்படையாக அந்த ஹலால் ஹராம் என்பது அமைய பெற்றிருக்கிறது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, இன்னும் அழுத்தமாக சொல்வதாக இருந்தால், நமது துஆக்கள் எல்லாம் இறைவனால் ஏற்கப்படுவதற்கு அடிப்படை காரணமே இந்த ஹலால் தான். ஹராமிலிருந்து தவிர்ந்து ஒருவர் ஹலாலை செய்பவராக இருந்தால் மட்டுமே அவருடைய துஆக்களுக்கு கூட அல்லாஹ்விடத்தில் மதிப்பு உண்டு என்பதை நாம் பார்க்கிறோம். நன்மக்கள் சொல்லுவார்கள், ஐந்து விஷயங்கள் ஒரு முஃமினிடம் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்பர். அஞ்சு விஷயம். ஒன்று, அல்லாஹ்வை அறிதல். இரண்டாவது, சத்தியத்தை அறிதல். மூன்றாவது, அல்லாஹ்வுக்காக அமல் செய்தல். நான்காவது, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது சுன்னத்தின்படி வாழுதல், செயல்படுதல். ஐந்தாவது, ஹலால் ஹராமை பேணுதல். இந்த ஐந்தில் ஒன்றிலிருந்து ஒன்றில்லை என்றாலும் பிரச்சனை தான். இப்போ உதாரணமாக அல்லாஹ்வை அறிகிறார். அல்லாஹ் எப்படிப்பட்டவன் எல்லாம் தெரியும். ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பகுதிக்கு நபியாக அனுப்பப்பட்டார்களோ, முஷ்ரிக்குன்னு சொல்றோமா இல்லையா, மக்காவில் உள்ள முஷ்ரிக்குகள், காஃபிர்கள், அவங்களுக்கு மத்தியில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியா வந்தாங்க. ஆனாலும் அந்த மக்கள் அல்லாஹ்வை தெரியாதவர்கள் அல்ல. அல்லாஹ்வை தெரியும் அவங்களுக்கு, அல்லாஹ்வை தெரியும்.
அது எப்படி ஹஸ்ரத்? ஆமா, அல்லாவை தெரியக்கூடிய மக்கள், அல்லாவை அறிந்த மக்களுக்கு மத்தியில் தான் அல்லாஹ் பெருமானாரை நபியாக அனுப்பினான். ஆனால் அவர்கள் அல்லாவினுடைய வல்லமைகளை புரிந்தனர். அல்லாவை அணுகும் முறைதான் தவறாக இருந்தது. என்ன? சிலைகளை வைத்து வணங்கி கொண்டிருந்தார்கள். அப்ப கேட்கப்பட்டது, அல்லாவை சொல்றீங்கப்பா, வானத்தை படைச்சது யாருன்னு கேட்டா அல்லான்னு சொல்றீங்க, பூமியை படைச்சது யாருன்னு கேட்டா அல்லான்னு சொல்றீங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி தர்றான், வானத்தை படைத்தது யார்? நபி அவர்களிடத்தில் கேளுங்கள். ஃபயகூலூன அல்லாஹ், அல்லாஹ்னு சொல்லுவாங்க. பூமியை படைச்சது யார்? அவர்கிட்ட கேளுங்க, அல்லாஹ்னு சொல்லுவாங்க. இந்த பிரபஞ்சத்தை படைத்தது யார்? அவர்களிடம் கேளுங்கள், அல்லாஹ் என்று சொல்வார்கள். அப்ப அல்லாஹ்வினுடைய வல்லமை தெரிகிறது, அல்லாஹ் யாருன்னு புரியுது. அப்ப ஏன்பா அந்த சிலைகளை எல்லாம் வணங்குறீங்க அப்படின்னு கேட்டா, லியுகர்ரிபுனா இலல்லாஹி சுல்ஃபா, இந்த சிலைகள் எல்லாம் ஒன்று சேர்த்துதான் அந்த அல்லாஹ்விடம் கொண்டு போய் விடும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு கூட மாற்று மத கொள்கையாளர்களிடத்தில் அப்படித்தான் சொல்லப்படும். அவன் ஒருத்தர் இருக்கிறான், பரம்பொருள் ஒருவன் இருக்கிறான், பரம்பொருள் ஒருவன் இருக்கிறான் என்று சொல்கிறீர்களே, அப்ப அந்த பரம்பொருளை நீங்க வணங்க வேண்டியதானே, ஏன் இந்த சிலைகளை வணங்குறீங்க அப்படின்னா, அந்த பரம்பொருளினுடைய சிந்தனையை உள்ளத்தில் கொண்டு வருவதற்கு நம் முன் ஒரு சிலை இருக்க வேண்டும். அந்த சிலையை நோக்கி வணங்கும் பொழுதுதான் அந்த பரம்பொருளினுடைய சிந்தனை வருங்கிறான். அப்ப கண்ணியத்திற்குரிய நல்லவர்களை நான் சொல்ல வருவது, அல்லாவை ஒருவர் அறிகிறார். சரி, அல்லாவை அறிவதோடு விட்டு விடலாமா? இல்லை, சத்தியத்தை அறிய வேண்டும். எது சத்தியம்? மக்கத்து முஷ்ரிக்குகளுக்கு அல்லாஹ் யாருன்னு தெரியுது. ஆனா எது சத்தியம்? அல்லாஹ்வை எப்படி போய் அடைகிறது? அல்லாஹ்வை சிலைகளின் மூலமா அடையணும்னு புரிஞ்சு வச்சிருந்தாங்க. அப்ப அசத்தியத்தை விளங்குகிறார்கள். அல்லாஹ்வை தெரிந்தார்கள், சத்தியத்தை தெரியவில்லை. சரி, இப்ப அல்லாஹ்வை தெரிந்து சத்தியம் இல்லைன்னு சொன்னா அங்க ஒண்ணும் இல்லை. அதே போல அல்லாஹ்வையும் அறிகிற அறிந்திருக்கிறார், சத்தியத்தையும் தெரிந்திருக்கிறார், இஹ்லாஸ் இல்லை, அல்லாஹ்வுக்காக அமல் செய்தல் என்பது இல்லை என்றாலும் அங்கு பிரச்சனை. கணியத்திற்குரிய நல்லவர்களே, மனிதனுடைய உயிரோட்டமாக இஹ்லாஸ் மார்க்கத்தில் அமைய பெற்றிருக்கிறது. இஹ்லாஸ் இஹ்லாஸ்னா என்ன? அல்லாஹ்வுக்காக செயல்படும். எந்த அமலை செஞ்சாலும் சரி அல்லாஹ்வுக்காக செய்கிறது. அப்ப அல்லாஹ்வுக்காக செய்தல் என்பது இல்லை என்றால் அந்த அமல்களுக்கு அல்லாஹ்விடத்தில் மதிப்பில்லை. அல்லாஹ்வை தெரியும் அவருக்கு, சத்தியம் தெரியும், ஆனா அமல்களில் இஹ்லாஸ் இல்லைனாலும் அங்கு ஜீரோவாயிருவாங்க. அதே போல இந்த மூன்றும் இருக்கிறது. அல்லாஹ்வை தெரிகிறார், சத்தியத்தை அறிகிறார், அல்லாஹ்வுக்காக அமல் செய்கிறார், ஆனால் நபியினுடைய சுன்னத் இல்லை என்றாலும் அங்கு பிரச்சனை. சரி, மே இந்த இந்த நாளும் இருக்குது, நபியினுடைய சுன்னத்தும் இருக்குது, இஹ்லாஸ் இருக்குது, ஹக் அறிகிறார், சத்தியத்தை அறிகிறார், அல்லாஹ்வை புரிகிறார். ஆனால் ஐந்தாவதாக ஹலால் ஹராம் அவரிடத்தில் பேணுதல் இல்லை என்றாலும் அங்கு பெரிய பிரச்சனை. கரெக்டா தொழுதுருவாருங்க, யாருக்கும் தெரியாம தர்மம் செஞ்சிருவார். அவர் தர்மம் செய்வாரா அப்படின்னு நமக்கு தெரியாது, ஆனா அந்த மாதிரி தர்மம் செஞ்சிருவார். சத்தியத்தை அறிந்திருக்கிறார். நபியினுடைய சுன்னத்தை பார்த்து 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 பார்த்து, ஹஜ்ரத் நீங்க எல்லாம் ஒரு ஜான் தாடி தான் வச்சிருக்கிறீங்க, அவர் தொப்புள் வரையும் தாடி வச்சிருக்கிறார்.
அப்ப அந்த மாதிரி எல்லாம் இருக்குதுங்க. அப்ப இருந்து என்ன இல்லை? ஹலால் ஹராமில் பேணுதல் இல்லை. பார்க்கிறோம் நிறைய பேர் தாடி அல்ஹம்துலில்லாஹ் பரவாயில்ல எல்லாம் வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க மக்கள் இல்லையா? அதே போல சுன்னத்தான லிபாஸ், சுன்னத்தான ஆடைகள், சுன்னத்தான கோலங்கள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் திஜாரத்துல லேவாதேவியில என்ன இல்லை? ஹலால் ஹராம் இல்லை என்றால் அப்ப மேற் சொன்ன அந்த நான்கும் இருந்து பிரயோஜனம் இல்லை என்பது பொருள். அப்ப இந்த இந்த ஐந்தும் ஒரு மூமினிடத்தில் இருப்பது அது கண்டிப்பாக இருந்தாக வேண்டும் என்று சொல்லப்படும். ஒரு முறை சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்தாங்க. வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ் உதுஉல்லாஹ அன் யஜஅலனி முஸ்தஜாபதத் தஅவா, நாயகமே துஆக்கள் ஏற்கப்படுபவனாக நான் ஆகிட வேண்டும் என்று நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. எப்படி சொல்றாங்க பாருங்க, நான் துஆ செஞ்சா அல்லாஹ் ஏத்துக்கணும் யார சொல்லலாம், அது மாதிரி நீங்க துஆ செஞ்சிருங்க. அப்ப நீங்க அப்படி துஆ செஞ்சா நான் எங்க நின்று துஆ செஞ்சாலும் அல்லாஹ் ஏத்துக்கிறோம். துஆக்கள் அங்கீகரிக்கப்படுபவனாக நான் ஆக வேண்டும் நபியே, நீங்கள் எனக்கு அப்படி துஆ செய்யுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா சாத், சாத் அவர்களே, அத்திபு மத்அமக தகும் முஸ்தஜாபதத் தஅவா, சாதே உன் உணவை நீ ஹலாலாக்கிக் கொள். அதாவது நீ சாப்பிடக்கூடிய சாப்பாடு அதுல ஹராம் கலந்திருக்க கூடாது, உன் உணவை ஹலாலாக்கிக் கொள், உன்னுடைய நீ துஆ ஏற்கப்படும் நபராக மாறிவிடுவாய், ஆட்டோமேட்டிக்கா ஆயிடுவாய். நான் வந்து இதுக்கு பெரிய ஸ்பெஷலா துவா செய்யணுங்கிற அவசியம் இல்லை. உன்னுடைய துவாக்கள் அதெல்லாம் ஏத்துக்கணுமா? நீ செய்ய வேண்டியது என்ன? உன்னுடைய லேவாதேவியில கொடுக்கல் வாங்கல சாப்பாட்டுல ஹராம் கலக்காம பார்த்துக்கோ. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சொல்லிவிட்டு சொன்னார்கள், வல்லதி நஃப்சு முஹம்மதின் பியதி முஹம்மதின் பியதிஹி, முஹம்மதின் ஆன்மா எவன் வசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக, இன்னல் அபத லயக்திஃபு லுக்மத்தல் ஹராம ஃபீ ஜௌஃபிஹி மா யுதகப்பலு மின்ஹு அமல அர்பஈன யௌமன், ஒரு அடியானின் வயிற்றினுள் ஹராமான உணவு சிறிதளவு சென்று விட்டாலும் கூட, ஒரு பிடி அளவு அவனுடைய வயிற்றினுள் ஹராமான உணவு சென்றாலும் கூட, மா யுதகப்பலு மின்ஹு அமல அர்பஈன யௌமன், அவரிடமிருந்து நாற்பது நாட்களினுடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். நாற்பது நாள் அமல் சொன்ன இப்போ முப்பது நாள் நோன்பு வைக்கிறோம்னு வைங்க, முப்பது நாள் நோன்பு வச்சு முடிச்சிட்டோம், தஹஜ்ஜுத் தொழுது முடிச்சிட்டோம், முப்பது நாள் பெரிய நன்மையை சம்பாதிச்சிட்டோம், மேற்கொண்டு ஒரு பத்து நாள், அப்ப இந்த நாற்பது நாள் அமல் எவ்வளவு சிரமத்தோட செஞ்சிருப்போம். ரமதான்ல நோன்பு வைக்கிறது சாதாரண விஷயமா நம்மை பொறுத்தவரை பெரிய சிரமம்னு சொல்றோம், சிரமத்தோட தான் செய்யறோம், இல்லைன்னு இல்லை. அப்ப இவ்வளவு பெரிய சிரமப்பட்டு பிறகு மேற்கொண்டு ஒரு பத்து நாள் அமல். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு கவல உணவு அவனுடைய வயிற்றுக்குள் ஹராமானது சென்றாலும் நாற்பது நாட்களினுடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது என்று சொன்னார்கள் என்றால், சொல்லிட்டு சொன்னாங்க, எவரது உடல் ஹராமில் வளருமோ, எவரது உடல் வட்டியில் வளருமோ அதுவெல்லாம் நரகத்தினுடைய எரிபொருள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்.
அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அது குறித்த ஆயத்து தான் இங்கு ஓதி காட்டப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய இந்த உபதேசத்துக்கு பிறகு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உணவு விஷயத்தில் எந்த அளவு பேணுதலாக இருந்தார்கள் என்றால், எந்த அளவுக்கு ஹலாலை கடைபிடித்தார்கள் என்றால், உச்சபட்சமா ஹலாலை கடைபிடிச்சாங்க. எப்படி அப்படின்னு சொன்னா, அவங்க வீட்டுல ஒரு ஆடு ஒண்ணு இருந்துச்சு. அந்த ஆடு அதிலிருந்து பால் கறந்து அவர்களும் குடிப்பார்கள், வீட்டில் உள்ள அனைவரும் சாப்பிட்டுக் கொள்வார்கள், அந்த பாலை அருந்துவார்கள். ஒரு நாள் அந்த ஆடு என்ன செஞ்சுச்சுன்னு சொன்னா, பக்கத்து பக்கத்து நிலத்து பக்கத்து நிலத்தில் போய் மேய்ந்தது. பக்கத்து வீட்டுக்காரருக்கு சொந்தமான ஒரு நிலம், அந்த நிலத்துல போய் மேய்ஞ்சிட்டு வந்துருச்சு. அடுத்த நிலத்தில் நாம் ஆடு மாடுகளை மேய விடுவதாக இருந்தால் அந்த நிலத்தின் உரிமையாளரின் அனுமதி தேவை. அனுமதி இல்லாமல் விடக்கூடாது. பிறருடைய பொருள் என்னதான் அவர் நமக்கு டியரஸ்ட் ஃப்ரெண்டா இருந்தாலும் சரி, அவருடைய அவருடைய பர்மிஷன் இல்லாம நாம் எடுக்கவே கூடாது. ஒருவேளை நாம் அவருடைய அவருக்கு எனக்கு அவருக்கு ரொம்ப நெருக்கம் இருக்குதுங்க அப்படிங்கிற பேர்ல அவருடைய பர்மிஷன் இல்லாம அவருடைய பொருளை நாம எடுத்துட்டு அப்ப அவர் என்ன நினைப்பாருன்னு சொன்னா, எடுத்து தொலைனா விடு, என்ன பண்றது அவங்க அறிவில்லை அப்படின்னு மனசு கசந்தாருன்னு வைங்களேன், அவருடைய பொருளை எடுத்து நாம் என்ன காரியம் செய்வோமோ அந்த காரியத்துல பரக்கத்து இருக்காது. புரியுதா இல்லையா? அப்ப பிறருடைய அப்ப அவர் மனம் கசிகிறார், நெருங்கிய நண்பர் தான் இருந்தாலும் அவரிடத்தில் அனுமதி பெற வேண்டும். அனுமதி அனுமதி இல்லாம பிறருடைய எந்த பொருளையும் நாம் எடுத்து யூஸ் பண்றதுக்கு அனுமதி கிடையாது. அப்ப இங்க பாருங்க, பிறருடைய நிலத்தில் அந்த ஆடு மேய்ந்தது. முடிவு பண்ணிட்டாங்க, இனிமேல் அந்த ஆட்டில இருந்து பால் கறந்து குடிக்க கூடாதுன்னு முடிவு செஞ்சாங்க. அந்த ஆடு மரணிக்கும் வரை அந்த ஆட்டிலிருந்து பாலும் குடிக்கல, எதையுமே உபயோகப்படுத்த. அந்த அளவுக்கு உச்சபட்சமான ஹலாலை பேணக்கூடியவர்களாக சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள் என்பதை பார்க்க இன்னைக்கு பார்க்கிறோம் நல்லவர்களே, சின்ன சின்ன விஷயங்களில் எல்லாம் கவனம் செலுத்தக்கூடிய மக்கள் சின்ன சின்ன விஷயங்களை ரொம்ப ஆழமா கவனம் செலுத்துவாங்க. ஆனா ஹலால் ஹராமில் கவனம் செலுத்துவதே இல்லை. சின்ன சின்ன விஷயம், சின்ன விஷயத்துக்கு சம்சாரத்தை சண்டை, சின்ன விஷயத்துக்கு பசங்களோட சண்டை, சின்ன விஷயத்துக்கு அண்டை வீட்டுக்காரர்களோட சண்டை, இப்படிலாம் சண்டை போடுவானா? ஹராம் ஹலால நம்மிடத்துல பேணுதல் இல்லை. சுஃபியானே தௌரி ரஹ்மஹுல்லா அவர்களிடத்தில் ஒருவர் வந்து கேட்டாராம், தொழுகையினுடைய சஃப்புகள், சஃபர் இது பார்த்தீங்கன்னா அணி, தொழுகையினுடைய சஃப்புகள்ல வலதுபுறமாக நிற்பது சிறந்ததா, இமாமுக்கு இடதுபுறமாக நிற்பது சிறந்ததான்னு கேட்டிருக்கிறார். அப்ப சுஃபியானே தௌரி ரஹ்மஹுல்லா சொன்னாங்க, நீ சாப்பிடுகிற ரொட்டி துண்டுகள் ஹலாலா ஹராமான்னு முதல்ல பாருப்பா. அவங்க என்ன சொன்னாங்களா, நீ சாப்பிடுற ரொட்டி துண்டு ஹலாலா ஹராமான்னு பாரு. நீ இமாமுக்கு வலதுபுறம் நின்று தொழுதாலும் உன்னுடைய தொழுகை கூடும், நீ இமாமுக்கு இடதுபுறம் நின்று தொழுதாலும் உன் தொழுகை கூடும். இதுல மாற்று கருத்து மறுபரிசீலனை இல்லை. ஆனா நீ சாப்பிடுற உணவுல ஹராம் கலந்துருச்சுன்னு சொன்னா எந்த தொழுகையும் ஏற்றுக்கொள்ளப்படாது. நீ சப்பல நிற்கிறத பத்தி சண்டை போட்டுட்டு இருக்கிற.
என்ற கருத்தில் சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள் என்றால், இன்று மனிதர்கள் மக்களிலே பலர் அப்படித்தான் இருக்கிறோம். சின்ன சின்ன விஷயங்களுக்கு பெரிய பெரிய சண்டையை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அடிப்படை ஆணி வேறு கலந்து ஆடிக்கிட்டு இருக்கும், அதை பத்தி கவலை இல்லை. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, கேஎஃப்சி விவகாரம் உங்களுக்கெல்லாம் தெரியும். கேஎஃப்சி வந்து ஹராம்ங்கிறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் ஹராம் கிடையாது. நீங்க எங்க போய் இந்தியாவில் சாப்பிட்டாலும் கேஎஃப்சி ஹராம் தான். ஏன்னா யாருமே அங்கே இஸ்லாமிய முறைப்படி ஒரு முஸ்லீமை வைத்து பிஸ்மில்லா சொல்லிலாம் அறுக்கிறது கிடையாது. சும்மா ஏதோ அறுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க கோழியை. டேஸ்டா இருக்குன்னு சொல்லி அதிகமாக வாங்குறது யாருன்னு சொன்னா கேஎஃப்சியில வந்துட்டு அந்த அந்த சிக்கன் வாங்க வர்றது யார் அப்படின்னா அந்த கடைக்காரனே சொல்றாங்க. ஞாயிற்றுக்கிழமைகள்ல, குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில், இது போன்றுள்ள விடுமுறை தினங்களில் அதிகமாக சிக்கன் வாங்கிட்டு போறது யாரு அப்படின்னு சொன்னா பெரிய பெரிய தாடி வச்ச பாய்மார்கள் தான் வந்து வந்து வாங்கிட்டு போறாங்க அப்படின்னு. இப்ப இதெல்லாம் ஹராமாச்சு. இந்தியாவில் நீங்க எங்க போய் கேஎஃப்சி சாப்பிட்டாலும் கூடாது, ஈமான்ல பாதிப்பு வந்துடும், துவாக்கள் அங்கீகரிக்கப்படாது. ஏன்? அங்க பிஸ்மில்லா சொல்லி அது ஹலாலான உணவு தான். சிக்கன் கோழி என்பது ஹலால் தான். ஆனால் அந்த ஹலா அந்த ஹலாலை ஹலாலாக ஆக்கணும்னு சொன்னா பிஸ்மில்லாஹ சொல்லி இறைவனுடைய திருநாமம் மொழிந்து அங்கு அறுக்கப்பட வேண்டும். அல்லாஹ் தெளிவா குர்ஆன்ல சொல்றான், வலா தஅகுலு மிம்மா லம் யுத்கர் இஸ்முல்லாஹி அலைஹி வ இன்னஹு லஃபிஸ்குன். எதன் மீது அல்லாஹ்வின் பெயர் சொல்லப்படவில்லையோ, அதாவது எதன் மீது அல்லாஹ்வின் பெயர் சொல்லப்படாமல் அறுக்கவில்லையோ அந்த உணவை உண்ண வேண்டாம், நிச்சயமாக வ இன்னஹு லஃபிஸ்குன், அது பாவமாகும் என்று அல்லாஹ் திருமறையில சொல்றான். ஏன் அதை அறுக்கும் போது பிஸ்மில்லா சொல்லணும் அப்படின்னா, அல்லாஹ் தான் நமக்கு உணவாக கொடுத்திருக்கிறாங்க. அதை கொடுத்தது யாரு? ஆட்டை கொடுத்தது யார்? மாட்டை கொடுத்தது யார்? மனுஷனா கண்டுபிடிச்சான்? பிஜேபிக்காரன் கண்டுபிடிச்சானா? அவன் அவன் பேச்சை கேட்டு நம்ம ஆடு மாடு அறுக்க மாட்டோம்னு நினைச்சுன்னு வைங்க. இந்தியாவில இப்ப எத்தனை கோடி மக்கள் இருக்கிறாங்க சொல்லுங்க தெரியுமா? அதை விட இந்தியாவில் நூறு கோடி மக்கள் தொகைன்னு சொன்னா இருநூறு கோடி மிருகங்கள் தான் இருக்கும். நமக்கே இருக்க இடம் இல்லை. மாடு மாடுகள் எங்க கொண்டு போய் வைக்கிறது? கண்ணியத்திற்குரிய நல்லவர்களே, அதை அல்லாஹ் மனிதனுடைய தேவைக்கு படைத்திருக்கிறான். மனிதனு மனிதனுக்கு உணவாக படைத்திருக்கிறான். இவர்கள் சொல்வது போல இப்ப கடல்ல மீனை பிடிச்சி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம் மனிதர்கள். உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களும் மீன் சாப்பிடுறாங்க. மீன் சாப்பிடக்கூடாது பாவம்னு சொல்லி விட்டுட்டான்னு வைங்க, கடல்ல கப்பல் போக முடியாது, கடலுக்குள்ள மனுஷன் போக முடியாது, எங்க பார்த்தாலும் மீனா தான் இருக்கும். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியவர், அல்லாஹ்வுக்கு தெரியும் அல்லாஹ்வுக்கு எதை அதிகமா படைக்கணும், எதை குறைவா படைக்கணும். பாருங்க, மனிதனுக்கு இடையூறு கொடுக்கக்கூடிய மிருகங்கள் நிறைய இருக்குது. சிங்கம் இருக்கு, புலி இருக்கு, கரடி இருக்கு. அது எங்க இருக்குது? காட்டுல இருக்குது.
நாட்டுக்குள்ள வருதா? மனிதன் வசிக்கும் பகுதிக்கு வருதா? வராது. ஏன் வராது? அல்லாஹ் ஆர்டர் போட்டிருக்கிறான். இங்க என் மனுஷன் இருக்கிறான், நீ அவனுக்கு இடையூறு கொடுப்ப, என் மனிதனுக்கு இடையூறு கொடுக்கக்கூடிய நீ இந்த தூரத்தில் தான் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் வைத்திருக்கிறான். சரி, அதுக வசிக்கக்கூடிய பகுதிக்கு நாம சுற்றுலா போறோம்னு போறோம், போகும்போது பாதுகாப்பாக தான் போறோம். அதுவும் மிருகம் தானே, அதுவும் அது மேல நம்ம இறக்கப்படணும்னு சொல்லி இவங்க சொல்ற மாதிரி ஆடு மற்ற ஜீவராசிகள் மீது இறக்கப்படணும் அப்படிங்கிற கதையில எப்படி ஆடு மாடு யூபியில கொஞ்சிறாங்களோ, உயிருக்கு போய் தானே கொஞ்சிறான். சிங்கத்தை கொஞ்சம் சொல்லுங்க, புலிய புலிகிட்ட போய் பிரியமா இருக்க சொல்லுங்க, அவ்வளவுதான் கடிச்சிரும். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அப்போ இறைவன் கொடுத்திருக்கிறான். அது ஆடாக இருக்கட்டும் மாடாக இருக்கட்டும், அவனிடத்தில் அனுமதி பெறும் பொருட்டு யா அல்லாஹ் நீ கொடுத்திருக்கிறாய் உண்பதற்கு, உன் பெயர் கூறி நான் சாப்பிட முனைகிறேன் என்பதற்கு துவக்கமாகத்தான் நீ கொடுத்த ஒன்றை உன் பெயரை சொல்லி நான் அதை என்ன செய்யறேன், அதை தபக செய்யறேன் அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொல்வதற்கு தான் பிஸ்மில்லா என்பதாக நாம் சொல்லி அறுக்கிறோம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஆக இப்படி இறைவனுடைய பெயர் சொல்லி அறுக்குதான் ஹலால்னா இதுதான். அடுத்த கட்டம் என்ன? அறிவியல் ரகசியங்கள் நிறைய இருக்குது. இப்ப இஸ்லாம் சொல்லும் கூர்மையான கத்தியை வைத்து அறுக்க வேண்டும், அது சரியாக உணவு குழாய் அறுக்கப்பட வேண்டும். அப்படி அறுக்கப்பட்டால் உடலில் உள்ள ரத்தம்லாம் முழுமையா வெளியே வந்துடும். பிறகு அது உண்பதற்கு அது தகுதி படைத்ததாக மாறிடும். உள்ள உள்ள கிருமி பூரா ரத்தத்துல வெளியே வந்துடும், அது உண்பதற்கு தகுதி படைத்ததாக ஆகும். இப்படி செய்வதற்கு முன்னதாக இறைவன் கொடுத்த அந்த உணவை இறைவனின் பெயரை சொல்லி அருன்னு சொல்லு, அவ்வளவுதான். இதுல பெரிய விஷயம்லாம் இல்லை. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஆக இதுதான் ஹலால். அப்ப இந்த ஹலாலை ஆடு மாடு அறுக்கிறதுல மட்டும் இஸ்லாத்தும் இஸ்லாம் ஹலால் ஹராம் சொல்லலை. நாம பரவாயில்ல தான் விளங்கி வச்சிருக்கிறோம். அதாவது பள்ளிவாசலுக்கு வரமாட்டாரு, பள்ளிவாசலுக்கு வரமாட்டாரு, தொழுகிறதுக்கு சில எதுவுமே இருக்காது. ஆனா கடையில போய் நின்று பிஸ்மில்லா மட்டன் ஸ்டால்ல போய் வாங்கப்பா, நம்ம கடைப்பா அப்படிம்பாரு. கையில் அது ஒரு ஈமானின் வெளிப்பாடு, சந்தோஷம். அவன் கடை ஆ அவன் கடைக்கு போகக்கூடாது, ஏன்னா அவன் காஃபிர், நான் முடிவு செஞ்சு வச்சிருக்கிறோம். ஆனா அதை செய்வார், இதை விட்டுருவார், அதை செய்வார், இதை விட்டுருவார். அதுவும் அவசியம்தான். அதை விட அவசியத்திலும் அவசியம் தொழுகை அல்லவா? அதை விட அவசியத்திலும் அவசியம் ஹராம் ஹலால், வருவாயில ஹலால் ஹராம் ஹராம் ஹலால் பார்க்கறதெல்லாம் அதெல்லாம் விட்டுருவோம். சாப்பிட்றதுல மட்டும்தான் ஹராம் ஹலால் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் இன்னைக்கு என்ன செஞ்சிட்டான்னு சொன்னா, மாற்று மதக்காரன், அது இஸ்லாமிய எதிர்ப்பாளன், இதை உணவை தூக்கி வச்சுக்கிட்டு தான் எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிறான். அதில் அவர்கள் தோல்வியை தழுவி கொண்டு வருகிறார்கள் என்பது வேறு விஷயம். அப்ப கண்ணியத்திற்குரிய நல்லவர்களே, ஹராம் ஹலால் என்பது அனைத்திலும் இருக்கிறது, அனைத்திலும் இருக்கிறது. அதை அறிந்து புரிந்து செய்பவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா